அடுத்து கேட்குறாங்க, அந்த ஊரடங்கு சூழ்நிலையில அன்றிலிருந்து இது நாள் வரையில் ஜும்மா தொழுகை கிடைக்கவில்லை, நாலு ஜும்மாக்கள் தொழாதவர் காஃபிர் என்று சொல்கிறார்கள், இது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஜும்மாவை பொறுத்த வரைக்கும் அதை யார் ஜும்மா விடுகிறார்களோ, நாலு ஜும்மான்றது வரல, மூணு ஜும்மான்னு சில ஹதீசுகள் வந்திருக்குது. சில ஹதீசுகள்ல ஜும்மாக்கள் பொதுவாக வருகிறது. ஜும்மாக்களை விட்டு விடுவதை விட்டு நான் மக்களை எச்சரிக்கிறேன், அப்படி செய்தீர்களேயானால் அவங்க உள்ளத்துல வந்து அல்லாஹ் சீல் வைத்து விடுவான், பிறகு நீங்கள் வந்து ஒரு கவனமற்றவர்களாக ஆகிவிடுவீர்கள் அப்படின்னு சொல்லி, இல்லை என் தகையன் அக்வாமுன், அது சில கூட்டத்தினர் தவிர்த்து கொள்ளட்டும், அன் வதைஹிமுல் ஜுமாத், ஜும்மாக்களை விட்டு விடுவதை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், ஜும்மா விட்டுறாதீங்க. இல்லை என்று சொன்னால் அவளை யஹ்திமன் அல்லாஹு அலா குலூபிஹிம், அவங்க உள்ளங்கள்ல அல்லாஹ் முத்திரை வச்சிருவான். முத்திரை யாருக்கு வைப்பேன்டா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யாரு மார்க்கத்தை ஏத்துக்கிறாம இருக்கான் பாருங்க, அவனுக்கு தான் அந்த ஹத்தம் அல்லாஹு அலா குலூபிஹிம், அவங்க உள்ளத்துல முத்திரை, செவியில முத்திரை, பார்வையில திரை, இப்படின்னு அல்லாஹ் யாருக்கு சொல்றான்னு கேட்டா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கு தான் அந்த வாசகத்தை அல்லாஹ் பயன்படுத்துறான். அந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் யூஸ் பண்றாங்க. ல யஹ்திமன் அல்லாஹு அலா குலூபிஹிம், உள்ளங்களின் மீது அல்லாஹ் வந்து சீல் வைத்து விடுவான். பிறகு நீங்க சும்மா யகூனுன மினல் காஃபிலீன், பிறகு நீங்கள் வந்து கவனமற்றவர்களாக எதுலையும் ஈடுபாடு இல்லாம அப்படி போயிருவீங்க, தீனை விட்டே போயிருவீங்க, அப்படி விட்டுட்டான்னு வைங்களேன், ஜும்மா விட்டான்னு அப்புறம் எல்லாத்தையும் விட்டுருவோம் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது முஸ்லீம்ங்கிற நூல்ல வரக்கூடிய ஹதீஸா இருக்கிறது. இதுல வந்து இது யாருக்கு, இது யாருக்கு கடமை ஆகிறது அவங்களுக்கு தான். ஜும்மா விடுறது என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு பிரயாணத்தில் இருக்கிறார், பிரயாணிகளுக்கு சலுகை தானே, பிரயாணிகளுக்கு சும்மா வந்து சலுகை. அவர் என்ன செய்யறாரு, ஒரு மூணு மாசம் போயிட்டே இருக்கிறார், இங்க இருந்து அங்க அங்க இருந்து ஏதோ ஒரு வேலையா, ஒரு வியாபாரத்துக்காகவோ ஏதோ ஒரு தேவைக்காக வேண்டியோ சில ஆய்வுகள் செய்வதற்காக வேண்டி என்ன செய்யறாரு, ஜனவரியில கிளம்புறாரு, ஜனவரி பூரா ஊர் ஊரா சுத்துறாரு, அதுல ஒரு நாள் சும்மா போயிடும். பிப்ரவரிலையும் சுத்துறாரு, இன்னொரு நாள் எட்டு சும்மா போயிடும், மார்ச்லையும் சுத்திட்டு என்ன செய்யறாரு, ஏப்ரல்ல தான் வீட்டுக்கு வந்து சேர்றாரு. இப்ப பன்னெண்டு சும்மா ஓடி போச்சு, பன்னெண்டோ பதிமூணோ போயிடுச்சு. ஒரு குற்றவாளியா பல சும்மா விட்டுட்டாரு தான். பல சும்மா விட்டாருன்னா அல்ல கேட்பான அவரை, ஜும்மா தான் பிரயாணி கடமை இல்லை, நீ லோகர தொழுதுட்டு போ. பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து விரும்பினால் சும்மா தொழுவலாம், அது அது மாதிரி செட்டப் இருந்தா. இல்லைன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன இல்லை, ஜும்மா வந்து கடமை கிடையாது. கடமைன்னு ஆன பிறகு விட்டா தான் விடுதல்ங்கிற கான்செப்டே வரும். அவருக்கு இந்த ஹதீஸ் பொருந்துமானா பொருந்தாது. ஏன்? அவர் கடமையாகல இல்லை விடுற பேச்சு வரல. கடமையாக ஆகாத ஒருத்தன் விட்டான்னு சொன்னா அவன் விட்டான்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? அவனு தான் கடமையே ஆகலையே. ஒரு பிச்சைக்காரன் ஜக்காத்து கொடுக்கலன்னு குற்றவாளி ஆவானா?
பிச்சைக்காரன் ஜக்காத்து கொடுக்காட்டி என்னென்னமோ சொல்லப்படுதுல தண்டனையெல்லாம், அவனே பிச்சைக்காரனா இருக்கிறான், நீ ஏன் ஜக்காத்து கொடுக்கவில்லை அப்படின்னு கேட்க முடியுமானா முடியாது. ஏன்? அவன்கிட்ட இல்லை, கடமையாவல. அந்த மாதிரி தான் ஜும்மா விடுறது நம்ம வேணும்டா விடுறோம். இன்னைக்கு இந்த ஊரடங்குன்ற வார்த்தையில உங்களுக்கு எல்லாம் வழங்குதா இல்லையா? அரசாங்கம் கெடுபிடி பண்ணுது, இல்லைன்னா என்ன செய்யறான், தனிமைப்படுத்துறேங்கிறான், எல்லா பள்ளி அசல் சீல் வைக்கிறேங்கிறான், அந்த ஒரு ஒரு சட்டத்தை போடுகிறான். நம்மளை மட்டும் அழிக்கிறதுக்காக போடலை, எல்லாருக்கும் சேர்த்து தான் வந்து போடுறாங்க போது ஒரு காரணத்தையும் சொல்லுகிறான். ஒரு ஏற்கத்தக்க அந்த மருத்துவ ரீதியாக ஏற்கத்தக்க, நான் ஏற்றுக்கிறோம் இல்லை திருப்பி வருதுன்னு சொல்லிக்கிறேன். இந்த ஊரடங்கு எல்லாமே ஃப்ராடு போய் சொல்றாங்க, இந்த கொரோனாவெல்லாம் ஏமாத்து வேலை. ஆனாலும் என்ன செய்யறது, எல்லாரும் சொல்ற அடிப்படையில் நம்ம ஏற்றுக்கிறது தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அது பிறகு இதெல்லாம் கொரோனாலாம் சால்வ் ஆன பிறகு விவரமா சொல்லுவோம் என்னங்கிறது, இப்ப சொல்ல வேணாம். அதனால வந்து அந்த இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இப்ப ஒரு நோய் வந்துடும், நெருங்கி நின்றா பிரச்சனை வந்துடும், உலக சுகாதார மையம் சொல்றாங்க. அது சொல்றத மக்கள் கேட்க முடியும். நானும் நீங்களே சொல்றதை கேட்பாங்க. சுகாதார மையம்னு வச்சிருக்கிறாங்க, படிச்சவங்க, அவங்க சொல்றது கரெக்டா இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருக்கக்கூடிய நேரத்துல இப்ப நமக்கு வந்து ஒரு மழைக்காக வேண்டி சும்மா வராம இருக்கலாம்னு இருக்குல்ல. மழை நேரத்துல வந்து உங்க இல்லங்கள்ல தொழுதுக்கிறங்கன்ட்டு பாங்க சொல்லணும். பாங்க சொல்லும் போத ஹையால சலாக்கு பதிலாக என்ன செய்யணும், கொட்டு மழை அப்படி செய்யும் போது சல்லு ஃபி ரிஹாலிக்கும் அலா சல்லு ஃபி ரிஹால், உங்க வீட்டிலே தொழுதுக்கிறங்க அப்படின்னு சொல்லி பாங்களே சேர்த்து சொல்லுவாங்க. அப்ப என்ன அர்த்தம், வரக்கூடாதுன்னு அர்த்தம். அப்படி ஒரு நாலு வாரம் மழை பெஞ்சிச்சு, நாலு சும்மா விட்டவர் அவரு. நம்ம தானே வராதுன்னு அறிவிப்பு செய்யறோம். யாருக்கு முடியுதோ அவங்க வந்து பள்ளியில தொழுதுக்குருவாங்க, யாருக்கு முடியலையோ வீட்டுல வந்து லோகர் தொழுதுக்குறாரு, வாய்ப்பு இருந்தா சும்மா தொழுது கொள்வார். அப்ப வந்து இவர் சும்மா விட்டாருங்கிற குற்றம் அவருக்கு வருமானா வராது. அந்த மாதிரி தான் மழையை விட பெரிய நெருக்கடி நமக்கு இது. மழையிலையாச்சும் கொஞ்சம் குடைய கடையை பிடிச்சிட்டு போறவன் போயிடுவான், இந்த கொரோனாவுக்கு போக முடியாது, அது எல்லாரும் போக முடியாத நிலைமை. மழை போன்ற காரணத்தை சொல்லி போகாம இருந்தால் சிலர் பலர் போகாம இருப்பாங்க, சிலர் போயிருவாங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க போயிருவாங்க, மழை கோட்டு வச்சுக்கிறவங்க போயிருவான், மழை பாதிக்காத டூ வீலர் வச்சுக்கிறவங்க போயிருவான். அப்படியான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது. இப்ப உள்ள நிலைமை என்ன, நம்மளா விடுறோம். இப்படி சொன்னவனே என்ன வாச்சுன்னு கேட்டா உங்களுக்கு சும்மா விரும்பத்தக்க லிஸ்ட்ல ஒடியாந்தது, கடமையில வராது. எப்படி பிரயாணிகள் நினைச்சா லுகர தொழுவலாம், நினைச்சா சும்மா தொழுவலான் இருக்குல்ல, அந்த கேட்டகரியில வந்துட்ட காரணத்தினால நீங்கள் வீட்டுக்குள்ள சும்மா தொழுதுட்டீங்கன்னா அது நிறைவேறி போயிடுது. அப்படி இல்லைன்னு சொன்னா லுகர தொழுதீங்கன்னா உங்களுக்கு சும்மா கடமை இல்லை. கடமை இல்லைங்கிற காரணத்தினால ஜும்மா விட்டால் மூணு ஜும்மா இல்லை முப்பது ஜும்மா ஒரு அளவுக்கு இழுத்தச்சா கூட என்ன செய்வீங்க? ஒரு பேச்சுக்கு இன்னும் ஆறு மாசத்துக்கு நீடிக்கிறேங்கிறான், ஆறு மாதம் ஏறிட்டு போகுதுல்ல, ஏறிட்டு போய் கடைசியில் என்ன செய்வாங்க, முட்டிக்கிட்டு குனிவாங்க. இந்த ஊரடங்கெல்லாம் சல்லி காசு பிரச்சனை எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஊரடங்கு போட முந்தி கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டு இருந்துச்சு இந்த கொரோனா எண்ணிக்கை. இந்த ஊரடங்கு போடுறதுக்கு முந்தி ஒரு நாளைக்கு பதினஞ்சு, ஒரு நாளைக்கு இருபதுண்டு. ஃபுல் ஊரடங்கு போட்டானா சென்னையில் என்னாச்சு, ஒரு நாளைக்கு ஐநூறு அறுநூறு.
ஊரடங்கு இப்ப என்னாச்சு பார்த்தீங்களா? இப்ப என்ன செய்யறாங்க? ஆகா இப்படி போனா எத்தனை வருஷம் தெரியலையே, அரசுக்கு வருமானம் வராத, மொத்தமா திறந்து விட்டுருவோமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்ப அதாவது ஊரடங்கு கொரோனா இல்லாத காலத்துல போட்டு ஊரடங்கு போட்டாங்க. கொரோனா தாறுமாறா பெருகின பொறுப்பு என்ன செய்யறாங்க? இது வந்து காசு பண விஷயமாவது அரசாங்கம் திவாலாகிட்டே இருக்கிறது, எப்படி ரன் பண்றதுன்னு தெரியல. கடைகள் திறந்து வியாபாரம் நடந்தா தான் அதுல உள்ள ஜிஎஸ்டி அந்த வரி இந்த வரின்னு போட்டு புடுங்க முடியும். வண்டி ஓடினா தான் பெட்ரோலை வித்து கொள்ளையடிக்க முடியும். எல்லாத்தையும் நம்மளே வண்டி நிப்பாட்டி வச்சிருக்கிறோம் இப்படின்னு யோசிச்சுக்கிட்டு எப்படியாவது தொலைஞ்சு போட்டுன்னு திறந்து விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கிறாங்க. அதனால அப்படி வரலன்னு வைங்க, இன்னும் கொஞ்சம் திறந்து விட்டானா என்ன செய்வீங்க? இன்னொரு ஆறு மாசம் நீடிச்சா எத்தனை ஜும்மா வச்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஜும்மா ஆயிடுச்சு. குற்றமாகுமா? குற்றமாகாது. அது குற்றம் எப்ப வரும்னு கேட்டா நமக்கு கடமையா இருந்தா தான் குற்றமாகும். ஒரு தகுந்த காரணத்தோட கடமைங்கிறது விலகிருச்சுன்னு சொன்னா அதை விடுறதுனால குற்றம் பிடிக்க மாட்டான். எந்த ஒரு காரியத்தையும் என்ன செய்ய மாட்டான்ல, குற்றம் பிடிக்க மாட்டான்.